அனைவருக்கும் வணக்கம். இது மாதிரி பூண்டு பொடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் சட்னி சாம்பாரை தொடவே மாட்டீங்க. இதே தான் எப்போ பார்த்தாலும் செய்வீங்க. இதுக்கு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு புளியை எடுத்துக்கோங்க, போதும். இதை கருக விடாமல், ஆல்ரெடி இது கருப்பு பொடி தான், இதை கருக விடாமல் ஒரு அரை நிமிஷத்துலேயே பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு 5 பூண்டு நான் வந்து உரித்து எடுத்திருக்கேன், தொலியெல்லாம் நீக்கி. இதை போட்டு நல்லா வதக்கிங்க. இப்போ எது செஞ்சாலும் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் செய்ய போகிறீங்க. இது நல்லா வதங்கணும், வதங்கி கலர் மாறணும். அப்போ தான் அது உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் இதை இப்போது நம்ம தனியாக எடுக்க போகிறோம். நீங்கள் இதுக்கு மேலே மேற்கொண்டு எண்ணெய் விட வேணாம். பூண்டு வதக்குனா அதே கடாயிலேயே நம்ம இப்போ 6 டீஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்க்க போகிறோம். அதாவது வரமல்லி 6 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்த பிறகு அது கூடவே ஒரு 30 காஞ்ச மிளகாவை, நல்லா பெரிய காஞ்ச மிளகா, நல்லா காரமானது, அதை இதில் சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது ரெண்டுத்தையும் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அப்போ காஞ்ச மிளகாயோட கலர் மாறாமல் கிடைக்கும் நம்மளுக்கு. 2 நிமிஷம் நல்லா கைவிடாமல் இதை கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த சூட்லேயே இது நல்லா வறுபட்டுடும். இப்போது நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் பெருங்காயத்தூளை சேர்க்க போகிறோம். அது எப்போன்னா இது வறுபட்ட பிறகு நம்ம பெருங்காய டீஸ்பூன் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை உடனே கையோட ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்டுலேயே அந்த பெருங்காய பவுடர் வந்து ஃப்ரை ஆகிடும். நீங்கள் இதுக்கு மேலே அதை வந்து அடுப்பில் ஆன் பண்ணக்கூடாது. இப்போ என்ன செய்கிறீங்கன்னா, நம்ம ஏற்கனவே புளியை வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதையும் சேர்த்து ஃபஸ்ட் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடைசியாக தான் நீங்கள் வந்து பூண்டும் உப்பும் போடணும். ஃபஸ்ட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இதை தனியாக நம்ம பூண்டையும் உப்பையும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டு ஃபைனலாக தான் பாருங்கள், அரைச்ச பொடி இப்படி தான் இருக்கும். இப்போ தான் நம்ம பூண்டையும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பையும் சேர்த்து அதை மறுபடியும் கிரைண்ட் பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டே பூண்டை போட்டுவிட்டோம்னா இந்த மிளகா தனியாலாம் அரைப்படாது. அதனால தான் ஃபைனலாக நான் அதை அரைக்க சொல்கிறேன். கடைசியாக தான் நீங்கள் பூண்டையும் உப்பையும் போட்டு அரைக்கணும். அப்போ அரைச்ச பிறகு இந்த அளவுக்கு பிசு பிசுப்பாக தான் இருக்கும். பூண்டு போட்ட பிறகு இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயை விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெளியில் எடுத்துகிட்டு போமுனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் தாங்கும். வெளியில் வச்சுருந்தா 10 நாள் வரைக்கும் தாங்கும். இதை சாப்பிட்டு பாருங்கள். சட்னி சாம்பார் என்னங்க இது பாசம், எப்போ பார்த்தாலும் இதை தாங்க சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு அது டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இதில் தனியாக சேர்த்துருக்கறனால சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. Thank you. நன்றி, வணக்கம்.